நேத்து உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். இதை பற்றி நம்ம வந்து கம்யூனிட்டி போஸ்ட்லையும் போட்டிருப்போம். இங்க பாருங்க, எஃப் சிக்ஸ்டீன் வந்து திரும்ப உக்ரைனோட வேர்ஷன் சொல்லணும்னா கிராஷ் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் கிராஷ் ஆனது மட்டும் இல்லாமல் அதில் பயணம் பண்ண உக்ரைனோட பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஒரு முக்கியமான விமானியை நாங்கள் இழந்துட்டோம்னு சொல்லிட்டு உக்ரைன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, உண்மையிலே அந்த எஃப் சிக்ஸ்டீன் எப்படி கிராஷ் ஆச்சு. ஏன்னா இதில் வந்து இப்போ வரைக்கும் ரஷ்யாவோட மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கிட்ட இருந்து அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன்றது எதுவும் கிடையாது. ப்ரிலிமினரி ரிப்போர்ட்ஸை பார்த்தோம், இல்லை நிறைய அனலிஸ்டோட அந்த ஒரு அவங்களோட ஒரு ரிப்போர்ட்லாம் பார்த்தோன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஷட் டவுன்ன்றது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சாம்னு சொல்லுவாங்கல்ல, அதன் மூலியமாக தான் நடந்திருக்கலாம், இல்லை அதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த சம்பவம் எப்படி நடந்ததாக சொல்லியிருக்காங்க, உண்மையிலே அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்றதான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதில் தெளிவாக பார்க்க போகிறோம், இன்க்ளூடிங் சில டெக்னிக்கல் தகவல்களோட. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்ல இருந்தே அந்த ஒரு விஷயமான தெளிவாக தெரிஞ்சிருக்கும். நேற்று சுமி ரீஜியனில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த விமானியோட பேர் பாவ்லோ இமானோ. பிரிட்டனில் வச்சும் நெதர்லாண்டில் வச்சும் கடந்த ஒரு பதினெட்டு மாசத்துக்கும் அதிகமாக இவருக்கான அந்த எஃப் சிக்ஸ்டீன் ட்ரைனிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக ஒரு ஒன்றரை வருஷம் இவருக்கான ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாலும் இது இப்போ வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு அளவை எட்டலன்றது தான் நிறைய பேரோட ஒரு கருத்தாக இருக்கு. இப்படி ஒன்றரை வருஷத்துக்கு அதிகமான ட்ரைனிங் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இன்னமும் உக்ரைனோட விமானப்படையில் இருக்கக்கூடிய நிறைய விமானிகளுக்கு இந்த எஃப் சிக்ஸ்டீனை ஆப்ரேட் பண்றதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கிறது சுமி ரீஜன்ல தான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்மளோட வீடியோவில் சொல்லியிருப்போம், இந்த மாதிரி யூரோப்பியன் கமாண்டோட ஹெட்டே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, எஃப் சிக்ஸ்டீனை கண்டிப்பாக ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வச்சு டவுன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இல்லையா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை விட்டுட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய லேண்ட் பேஸ்டு பலிஸ்டிக் மிசைல்ஸை பயன்படுத்தி உக்ரைனோட ஏர்ஃபீல்ட்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செய்தியை சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக இது எதுவுமே வந்து யூகங்கள் அடிப்படையிலையோ இல்லை ஏதாச்சும் சும்மா அடிச்சு வர்றது அந்த மாதிரி எதுவுமே சொல்லல. அங்கேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் நான் நான் சொல்கிறத சொல்லலை, அவங்க சொல்லக்கூடிய தகவல்களை சொல்கிறேன். இப்போ அங்கேருந்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இவங்களோட இன்டெலிஜென்ஸ் இன்புட், அவங்க வெளியிடக்கூடிய அத்தனை செய்திகளை பார்க்குறப்போ இது எல்லாமே ஒன்னோட ஒன்று தொடர்புடையது தான். சம்பந்தமே இல்லாமல் சுமி ரீஜனில் கடந்த ஒரு மூணு நாட்களாக ரஷ்யா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுமி ரீஜனை ரஷ்யா இப்போ அடிக்கணுன்ற எந்த ஒரு தேவையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஷாட் டவுன் நடந்திருக்கிறதும் இதே சுமி ரீஜனில் மட்டும்தான். அப்படின்னா எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ ஒரு விஷயம் கண்டிப்பாக தெளிவாக தெரியுது. இந்த எஃப் சிக்ஸ்டீன்ன்றது ரஷ்யன் க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணுறப்போ டெக்னிக்கல் மால் ஃபங்க்ஷன் காரணமாக கீழே வீழ்த்தப்பட்டிருக்கலான்ட்டு உக்ரைனோட கியூ இண்டிபெண்டாக இருக்கட்டும் இல்லை கியூ டைம்ஸ் இவங்க எல்லாருமே அவங்களோட செய்திகளில் ஜஸ்ட் இதை ஒரு யூகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெலன்ஸ்கியோ இல்லை உக்ரைனோட அதிகாரிகளோ இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்றதை வெளியில் சொல்லலை. நடந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லலை. இதுக்கு நாங்கள் பழி வாங்குறதுன்றது ரொம்பவே ப்ரிசைஸாகவும் அதிக இம்பேக்டை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ க்ரூஸ் மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு பைலட்டுன்றவர் வீழ்த்தப்படுறாரு, இல்லை உண்மையிலே அவரோட விமானத்தில் ஏதாச்சும் ஒரு கோளாறு இருக்குன்னா பேசிக்கான ஒரு விஷயம் தான், பேராஷூட்டை பயன்படுத்தி ஈஸியாக அந்த விமானியால் தப்பிக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டின்றது எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் கிடையாது. அதுக்கு மெயினான ரீசன், கடைசி வரைக்கும் அந்த பைலட் எஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணப்படலைன்றது இப்போ முதல் கட்ட தகவலாக வெளியில் வந்திருக்கு. அப்படி க்ரூஸ் மிசைலை டிஃபெண்ட் பண்ணுறப்போ இந்த பைலட் எஜெக்ட் ஆகலைன்னா வேற வழியே இல்லை. ஒன்று ஏர் டு ஏர் மிசைலால் அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கணும். அப்படி இல்லையா சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் சிஸ்டம்னால அந்த விமானமானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் இருக்க சினாரியோவும் நம்ம இந்த வீடியோவில் பெருசாக பேச போகிறதில்ல, ஏன்னா அதுக்கான வாய்ப்பு அந்த இடத்துல இருந்த மாதிரி பெருசாக தெரியல. இந்த விமானங்கள் பறந்துட்டு இருந்தது லோ ஆல்டிடியூட்ல, இந்த டெரன் மேப்பிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு கேட்டகரியில இருந்துட்டு ரஷ்யன் போர்ஷன்ஸை சுமில ஜுவாரான்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரஷ்யா பிடிச்சாங்க. அப்படி பிடிக்கப்பட்ட பகுதிகளுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்த போன முயற்சியில தான் இந்த விமானமானது சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ ரஷ்யாவோட எல்லையை ஒட்டி இந்த விமானங்கள் போக முயற்சி பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த விமானங்களான சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இதுல இருந்து பாசிட்டிவாக, அதாவது ரஷ்யன் சைட் பாசிட்டிவாக தெரியக்கூடிய ஒரு விஷயம், ரஷ்யன் ஏர் அசட்ஸும் ரஷ்யாவோட டிஃபென்சிவ் அசட்ஸும் இந்த விமானங்களுக்கு எதிரான ஏவுகணை அமைப்புகள் எல்லாமே அந்த இடத்துல நிறுத்தப்பட்டிருக்கு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் இந்த பெல்கராட் பகுதியில் இருந்துகிட்டே இவங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த கவரேஜ் உங்களால் கொடுக்க முடியும். ஆனால் ஆக்டிவ் வார் ஜோனில் ரஷ்யா இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ஸை நிறுத்துறது கிடையாது. காரணம், நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது வரைக்கும் வெளியில் அஃபிஷியலாக வெரிஃபை பண்ணப்பட்ட செய்திகளை பொறுத்த வரைக்குமே ரெண்டுலேருந்து மூணு இடங்கள்ல கம்ப்ளீட்டாக அதோட லான்ச்சர்ஸும் இந்த கிரேவ் ஸ்டோன் ரேடார் சொல்லுவாங்க, அந்த ரேடார் யூனிட்டுமே அழிக்கப்படக்கூடிய அளவுக்கு உக்ரைன் ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆக்டிவாக நடக்கக்கூடிய அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்தில் ரஷ்யா இதை வைக்க போகிறதில்ல. அப்படி ரஷ்யா ஒரு அளவுக்கு உள்ளே வச்சிருந்தாலும் இந்த அளவுக்கு அதோட எங்கேஜ்மெண்ட் ரேஞ்ச் இருந்திருக்குன்னா உக்ரைனோட விமானப்படை சுமி ரீஜியனோட அந்த எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பறந்துருக்கணும். இப்போ இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் சிக்ஸ்டீனும் இன்கேஸ் இந்த சினாரியோ அந்த இடத்துல நடந்துருச்சுன்னா இந்த ஒரு காரணத்தின் மூலியமா இல்லை இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் மட்டும்தான் எஃப் சிக்ஸ்டீனை எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்க முடியும். அது என்னன்னு பார்த்தோம்னா எஃப் சிக்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் இன்ஜின் ஃபைட்டர் ஜெட். அது மட்டும் இல்லாமல் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் வந்து இது கூட கம்பேர் பண்ணுறது இல்லை, நிறைய பேர் வந்து ரஷ்யாவோட எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்க்கு எஃப் சிக்ஸ்டீனே போதும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. பேலோட் வைஸும் சரி, இல்லோட த்ரெஸ்ட் வெக்டாரிங் கெப்பாசிட்டி இது எல்லாத்தையும் சொன்னோன்னா F sixteen S U thirty five பக்கத்தில் கூட போகுது. இதோட பிளாட்ஃபார்ம்ன்றது கம்ப்ளீட்டாக தனி, இதோட மிஷன் ப்ரொஃபைல்ன்றது கம்ப்ளீட்டாக தனி. ஸோ இந்த இந்த கம்பேரிசன்லாம் எதுவுமே வேண்டாம். இப்போ சுமி ரீஜனை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக இல்லை சுமி ரீஜனில் ஒரு அஃபென்சிவ் ஆப்ரேஷனை பண்ணுறதுக்காக இந்த விமானம் உள்ளே வந்துருந்துன்னு வைங்க. ஃபஸ்ட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அதோட லாங் ரேஞ்ச் அந்த ஏர்லி பேர்ட் ரேடார்னு சொல்லுவாங்கல்ல, அதை பயன்படுத்தி அதோட டிடெக்ஷன் மோட ஆரம்பிக்கும். இப்படி டிடெக்ஷன் மோட ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுன்னா ஒரே நேரத்தில் மல்டிபிள் டைரக்ஷன்ஸில் இந்த விமானங்களோட இன்புட்டை அது வாங்கும். இப்படி இந்த விமானங்களோட இன்புட் அது வாங்குறப்பவே இதை ப்ராசஸ் பண்ணிவிட்டு அதோட ஃப்ளைட் பாத் இல்லை ப்ரெடிக்டட் பாத்துன்னு ஒன்று க்ரியேட் பண்ணுவாங்க. கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸை பொறுத்த வரைக்கும் அது மல்டி மோடில் ஒர்க் ஆகும். அதனால என்கேஜ்மெண்ட் பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக எந்த இடத்துல இது இன்டர்செப்ட் பண்ணணும் இல்லை எந்த ஆங்கிளில் இது இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காக அதுக்கு முன்னாடி இந்த அத்தனை டேட்டாவையும் ப்ராசஸ் பண்ணுவாங்க. இதை கம்ப்ளீட்டாக ரெண்டு டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் இதுக்கான ஃப்ளைட் பேட்டர்னை ரெடி பண்ணி அதுக்கான ரெண்டு டிஃப்ரெண்ட் என்கேஜ்மெண்ட் பாயிண்ட்டை ரெடி பண்ணுவாங்க. இப்படி ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த மிசைல்ஸ் ஆனது ஃபயர் பண்ணப்படும். என்னடா அப்படி என்கேஜ்மெண்ட் பாயிண்ட் அதுக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டா அந்த மிசைல்ஸ் ஃபயர் பண்ணால் அது எப்படி ஒர்க் ஆகும், இல்லை எப்படி அந்த மிசைல்ஸ் வந்து கரெக்டாக அதோட கோர்ஸை நோக்கி இல்லை அதோட டார்கெட்டை நோக்கி போகும் நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் மிட் கோர்ஸ் ட்ரெஜெக்டரி கரெக்ஷன்ன்றது. இந்த ரேடார் மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்புட்டை அந்த மிசைல் பறந்துட்டு இருக்கப்பவே, ஏன்னா நார்மலாக அந்த மிசைல் லான்ச் ஆனதுக்கப்புறம் அதுக்கு டார்கெட்டை கொடுக்க மாட்டாங்க. இது வானத்தில் பறந்துட்டு இருக்கப்பவே அதுக்கு மிட் கோர்ஸில் அது பறந்துட்டு இருக்கப்போ அதுக்கான இன்புட்டை கொடுப்பாங்க. அதை பயன்படுத்தி மட்டும்தான், அதாவது கீழே இருக்கக்கூடிய ரேடார் பீம் அந்த விமானத்தை லொக்கேட் பண்ணி அந்த டார்கெட்டை வாங்கி திரும்ப மிசைலுக்கு கொடுக்கறது. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இதுக்கான கம்யூனிகேஷன்றது ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷனை வாங்கி அந்த மிசைல் அதை நோக்கி போகும். இது மிட்கோர் கரெக்ஷன் சொல்லுவாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா அதோட டெர்மினல் ஃபேஸில் இதோட சீக்கர்ஸ் ஆக்டிவேட் ஆகிறது மூலயமா அது ஆக்டிவ் கைடன்ஸ் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரேடாரை பயன்படுத்தி அந்த விமானத்தை நோக்கி போயிட்டு அடிக்கும். ஆனால் இதுலேருந்து எஃப் சிக்ஸ்டீனால் தப்பிக்க முடியுமா? ஏன்னா எஃப் சிக்ஸ்டீன்ன்றது அமெரிக்காவில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான ஃபைட்டர் ஜெட். ஆனால் நல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, உக்ரைனுக்கு கொடுத்துருக்கிறது எதுவும் அதிநவீன விமானங்கள் கிடையாது, ரொம்ப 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 பழைய விமானங்கள். இப்போது இந்த ஒரு ஷார்ட் டவுன் நடந்திருக்குல்ல, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் எஃப் சிக்ஸ்டீனுக்கு எதிராக எந்த ஒரு கவுண்டர் மெஷரும் இல்லாமல், அதாவது தனியாக அந்த ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் மட்டும் உள்ளே வருதுன்னா அதோட சக்ஸஸ் ரேஷியோ எவ்வளோ தெரியுமா இருக்குது? எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி மூணு சதவீதம் அதோட சக்ஸஸ் ரேஷியோ. அப்படின்னா இது எதை குறிக்குதுன்னா, இந்த ஒரு விமானத்துக்கு எதிராக ரஷ்யாவோட சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்லேருந்து மூணு ஏவுகணைகளை ஏவுனாங்கன்னா கண்டிப்பாக அந்த விமானம் தப்பிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றதே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் ரேஷியோவை எந்த ஒரு கவுண்டர் மெஷரும் இல்லாமல் இந்த எஃப் சிக்ஸ்டீன் உள்ள வந்துச்சுன்னா இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் அட்டைன் பண்ண முடியும். அப்படின்னா உக்ரைன் அந்த அளவுக்கு ரொம்ப வந்து இதுவாக இருக்காங்க, இல்லை அந்த அளவுக்கு வீக்காக இருக்காங்க, இந்த எஃப் சிக்ஸ்டீனுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி எந்த ஒரு கவுண்டர் மெஷரையும் அவங்க அனுப்ப மாட்டாங்களான்னு பார்த்தோன்னா, இந்த விமானங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட் இருக்குல்ல, அதை மட்டும் நம்பி தான் இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் இப்போ வரைக்கும் உக்ரைனோட வானத்தில் பறந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு சப்போர்ட் பண்ணுனா இந்த இ எயிட்டீன் கிராலர் சொல்லுவாங்கல்ல, நேட்டோவோட ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த ஜாமிங் விமானங்கள் அது வானத்தில் பறக்கணும். ஆனால் அந்த விமானங்கள் இப்போ உக்ரைனுக்குள்ளே கிடையாது. இல்லை அந்த கிரவுண்ட் பேஸ்டு சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இது எதுவுமே இல்லாமல் எஃப் சிக்ஸ்டீன் மட்டும் தனியாக ஆப்ரேட் ஆகிறதுனால இந்த இடத்துல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்னால அதை ஈஸியாக சுட்டு வீழ்த்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த four seven zero nine six ஏவுகணைகளாக இருக்கட்டும், இல்லை ஷார்ட்டர் ரேஞ்சுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த நைன் செவன் சீரீஸில் இருக்கக்கூடிய ஏவுகணைகளாக இருக்கட்டும், இது எதுலையுமே இந்த எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களால் அவுட் ரன் பண்ணி அதை விட்டு தப்பிச்சு போகிறதுக்கான அந்த வாய்ப்புன்றது துளி அளவும் கூட கிடையாது. ஏன்னா அது வரக்கூடிய வேகம், உள்ளே வரக்கூடிய அந்த விசை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணனா சத்தத்தோட வேகத்தை விட எட்டுலேருந்து பதினஞ்சு மடங்கு வரைக்கும் அதோட எக்ஸாக்ட் ஸ்பீடுன்றது தெரியல. அந்த அளவுக்கு வேகத்தில் இந்த ஏவுகணைகள் உள்ளே வரப்போ எஃப் சிக்ஸ்டீனால் கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது. ஸோ இப்போ இந்த S four hundred Russia in case activate பண்ணியிருந்தாங்கன்னா டெரைன் ஹக்கிங்கில் வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விமானத்தை பாயிண்ட் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலியமாக தான் இவங்க கண்டுபிடிச்சிருக்கணும். அப்படி இல்லையா வானத்திலே பறந்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஏவாக்ஸ் விமானங்களோட உதவியோடு, ஏன்னா அதனால த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் அதனால கவரேஜ் கொடுக்க முடியும். இந்த ரெண்டு இன்புட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு இன்புட்டை வாங்கி டார்கெட் அக்யூசேஷன்ன்றதை இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்கக்கூடிய ரேடாரை பயன்படுத்தி வாங்கினதுக்கப்புறம் இந்த மிட்கோர் ஸ்பேஸில் அந்த மிசைலுக்கான அந்த கரெக்ஷன்ஸை பண்ணி இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்தி எஃப் சிக்ஸ்டீன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கணும். ஆக்சுவலாக இது வந்து இன்கேஸ் இப்படி நடந்துருந்துச்சுன்னா இந்த முறையில் மட்டும்தான் நடந்திருக்கும். ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடாலையும் எல்லா விமானங்களையும் சுட்டு வீழ்த்த முடியாது, அதுவும் லோ ஆல்டிடியூட்ல பறக்கிறப்போ. ஆனால் இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக ஒரு விமானத்தை வீழ்த்திருக்காங்கன்னா சுற்றி ரஷ்யாவோட டிஃபென்ஸ் நெட்ஒர்க்குன்றது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும். ஆனால் இது என்னை பொறுத்த வரைக்கும் எஃப் சிக்ஸ்டீன்றது உக்ரைனுக்கு ஒரு பெரிய லாஸாக தெரிஞ்சாலும் ஒன்றுமே இல்லாமல், ஏன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் இப்போ இன்கேஸ் அது கூட வந்து நிறைய எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷர் விமானங்கள் வருது, அதையெல்லாம் தாண்டி இந்த எஃப் சிக்ஸ்டீன் அடிச்சிருந்தாங்கன்னா உண்மையிலே அது டாப் நாச்சான விஷயமா இருக்கும். இதை உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா ஒரு பெரிய சம்பவமாக இதை பண்ணாலும் உள்ள தனியாக வந்த ஒரு ஆள் அடித்த மாதிரி தான். ஆனால் உக்ரைன் அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்தினது எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோ இல்லை ரஷ்யாவுக்கோ ஜஸ்ட் அந்த ஒரு டிக் பாக்ஸை மட்டும் தான் டிக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். மற்றபடி பெருசாக ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி இல்லை வேற ஏதாச்சும் ஒரு பெரிய சம்பவத்தை பயன்படுத்தி இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடால் இவங்களால் அது பண்ண கணக்கில் வராது. ஜஸ்ட் ஒரு கில் அவ்வளோ மட்டும்தான். ஆனால் இது உண்மையிலேயே எப்போ ஒரு பெரிய விஷயமா மாறினா, இப்போ நாளைக்கு உக்ரைன் வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அது கூட கவுண்டர் மெஷர் கொடுக்கறதுக்கான விமானங்கள், அதுக்கான எலக்ட்ரானிக் ஜாமிங் யூனிட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்கன்னா அப்போ உண்மையிலேயே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இதே மாதிரி ஒரு அட்டாக்கை பண்ணி அந்த இடத்துல எஃப் சிக்ஸ்டீன் நியூட்ரலைஸ் பண்ணுச்சுன்னா அது ரொம்பவே ஒரு டாப் நாச்சான விஷயமா இருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.